ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ முகம் மலர்ந்து சந்தோஷப்படும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் செய்ய போறேன். இந்த வராகி அம்மா உனக்காக என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அது நன்மைக்காக தான் இருக்கும்னு உனக்கு தெரியும் தானே? அப்புறம் என்ன, எதை பத்தி யோசிக்காம மன நிறைவோட உனக்கு பிடிச்சத சந்தோஷமா செய். எதையாவது செஞ்சா யாராவது பாராட்டுவாங்களே நினைச்சு பெருமைக்காக எதையும் செய்யாம நல்லதை நல்ல மனசோட செய்யும் போது அது தானாகவே உனக்கு பெருமையை கொண்டு வந்து சேர்க்கும். நிச்சயமா என் அன்பு பிள்ளையான உன்னை எதுலையுமே தோத்து போக விடமாட்டேன். நீ நம்பிக்கையோட இருக்கும்போது நீ வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவதையும் முன்னேற வருவதையும் யாராலுமே தடுக்க முடியாது என் தங்கமே. எப்பவுமே உன்னுடைய அன்பு ஒளிவு மறைவு இல்லாததாக இருக்கட்டும். உன்னுடைய நேர்மை யாருக்கும் தலைவணங்காததாக தைரியமாக தன்மானத்தோடு கூடியதாக இருக்கட்டும் என் செல்லமே. உன்னுடைய வளர்ச்சி உன் திறமையின் மூலமாக தான் உனக்கு கிடைக்கும்னு நான் எழுதி வச்சிருக்கேன். எப்போதும் நம்பிக்கையோட நீ எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் நிச்சயம் நிரந்தரமான வெற்றிய நான் உனக்கு கொடுப்பேன். யாராவது உன்னை மதிக்காம அலட்சியப்படுத்தும் போது நீ அதை நினைச்சு கவலைப்பட வேணாம். ஏன்னா உன் வாழ்க்கையில நீ சரியான பாதையில் செல்லும் போது இப்படிதான் உன்னை தாழ்த்த நினைச்சும் சாய்க்க நினைச்சும் வேணும்னே உன்னை அவமானப்படுத்துவாங்க அல்லது அசிங்கப்படுத்துவாங்க. யார் என்ன செய்தாலும் கண்டுக்காம கடந்து போய்கிட்டே இரு என் தங்கமே. எங்க போறோம் என்ன செய்யறோம்னு தெரியாம வழி தெரியாத பாதையில பல வலிகளோடும் வேதனைகளோடும் நடந்து போய்கிட்டு இருக்க உன் வாழ்க்கைக்கு உனக்கு பயண துணையாக இந்த வராகி அம்மா நான் இருப்பேன். நீ ஒருபோதும் கலங்காதே. ஒருவேளை அப்படி நடந்துட்டா என்ன செய்யறது, இப்படி நடந்துட்டா என்ன செய்யறதுன்னு என்ன நடக்குமோன்னு யோசிச்சு யோசிச்சு தயங்கி நின்றுகிட்டே இருந்தீனா அப்புறம் மூளையில் முடங்க வேண்டியதாக ஆகிவிடும். எப்போதுமே எதை யோசிச்சும் நீ பயப்படவோ கவலைப்படவோ கலங்கவோ கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன் தானே. துணிந்து முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். மறுபடியும் ஒரு தோல்வி உன் வாழ்க்கையில வரவே வராது. ஏன்னா உனக்கு துணையாக இருக்க போறது இந்த வராகியம்மா நான் அல்லவா? எல்லாமே நல்லதாக நடக்குன்ற நம்பிக்கையோடு நீ செய்யக்கூடிய எல்லா காரியங்களிலும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை கொடுப்பேன். நீ எந்த அளவுக்கு கோபத்தை தனித்து வருவ வாழ்பவனாக, கோபத்தை ஒதுக்கி வச்சுட்டு கட்டுப்படுத்தி வாழ்பவனாக இருக்கியோ அந்த அளவுக்கு அறிவு முதுமை பெறும், முதிர்ச்சி பெறும். அறிவின் முதிர்ச்சியோட பக்குவத்தோட எல்லா காரியங்களையும் நீ செய்யும் போது நிச்சயமாக நீ ஜெயிப்ப. உனக்காக யாருமே இல்லைன்னு மட்டும் தப்பா நினைச்சிடாத.
நியாயமும் நேர்மையும் உன் பக்கம் இருக்கிறதுனால உண்மையான மனிதர்கள், உண்மையான அன்புள்ள பாசம் கொண்ட மனிதர்கள் நிச்சயமா உன்னை தேடி வருவாங்க. போலியானவர்கள் தான் உன்னை விட்டு விலகுவாங்க. என் செல்லமே, அடுத்தவங்க துரோகம் செஞ்சா கூட அதை பரவாயில்லன்னு பொறுத்து போற வரைக்கும் உன்னை நல்லவன்னு சொல்லக்கூடிய இந்த உலகம் நீ எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சினா உன்னை கெட்டவன்னு சொல்லதான் செய்வாங்க. ஆனா அதுக்காக எல்லா சூழ்நிலைகள்லையும் நீ வாயை மூடிட்டு போகணுன்ற அவசியமே இல்லை. உன் வாழ்க்கையில் உனக்கான மாற்றத்தை இந்த வராகியம்மா நான் உண்டு பண்றேன். நீ கேட்டதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும், நினைச்சதெல்லாம் நிச்சயமா நடக்கும். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் உனக்கான வெற்றியை இந்த வராகியம்மா நான் கொடுப்பேன் என் தங்கமே. இந்த உலகத்துல வாழ்க்கையை வாழ தெரியாதவனுக்கு நல்ல குடும்பம் அமைது. வாழ்க்கை இப்படிதான் வாழணும்னு சரியா திட்டம் போட்டு ஆசையா காத்திருக்கிறவனுக்கு குடும்பத்துல உள்ளவங்க சரியா அமைய மாட்டாங்க. என்ன பண்றது, வாழ்க்கையினாலே என்னன்னு தெரியாதுன்றதுக்கு எப்படி வாழணும்னு தெரியல. ஆனா எல்லாமே அவனுக்கு அமைஞ்சு வாழ்க்கையை வாழ முடியாம திணறான். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கைய நீ கொண்டாடு. உனக்கு அமைஞ்ச வாழ்க்கை தான் சரின்னு சந்தோஷமா ஏத்துக்கோ. அடுத்தவர்கள் உன்னை ஆயிரம் விமர்சனங்கள் சொன்னாலும் அது சரியானதாக இருந்தா எடுத்துக்கிட்டு திருத்திக்கிட்டு நகர்ந்து போய்கிட்டே இரு. தவறாக இருந்ததுன்னா சிரிச்சுக்கிட்டு சமாளிச்சுக்கிட்டு கடந்து போய்கிட்டே இரு. ஒருத்தருடைய குணம் சரியில்லைன்னு தெரியும் போதே அவர்களை விட்டு விலகி ஒதுங்கி போவதுதானே நல்லது. அப்படி இல்லைன்னா அவங்களுடைய தரத்துக்கு உன்னையும் தாழ்த்திடுவாங்க. நல்ல மனிதர்களோட பேசு, நல்ல குணம் கொண்டவர்களோட பழகு. கெட்டதும் கெட்ட மனிதர்களும் உன்னை கெடுதலான வழிக்கு வழிகாட்டிடுவாங்க. நீ எதை நினைச்சும் கலங்கவோ யாரை நினைச்சும் குழம்பவோ வேண்டாம். தெளிவான மனசோட இதை இப்படிதான் செய்யணுன்ற உறுதியோட வாழ்க்கைய வாழ ஆரம்பி. நீ எதற்காகவும் கலங்காதே. நீ எப்போதுமே சிரிச்ச முகத்தோட இருக்கணுங்கிறது தான் இந்த வராகியம்மா என்னுடைய ஆசை. ஒருபோதும் வாடிய முகத்தோட இருக்காதே. உன் மனம் மகிழும்படி உனக்கான நல்லத சீக்கிரமாகவே நான் நடத்தி கொடுப்பேன். நீ அலையில் மிதந்து வரும் அழகான இலை போல, சீறி ஒதுங்கும் அலை போல வாழ்ந்து காட்டு. அழகாகவும் இருக்கணும், அதே நேரத்துல உனக்கான வேலைகளை திறமையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கு வாழ்ந்து காட்டணும். அழகாக நான் சொன்னது அன்பான, அமைதியான, பொறுமையான, நிதானமான பிள்ளையாக இருக்கணுங்கிறது தான். உன்னை யார் அவமானப்படுத்தினாலும் அதுக்காக தலை குனிஞ்சு நிக்காத. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நெஞ்சை நிமித்தி நேர்மையாக இரு. உனக்கான நல்ல நேரம் நிச்சயம் வரும்னு தன்னம்பிக்கையோட நீ எந்த வேலையை செஞ்சாலும் உன்னை நான் வெற்றி பெற வைப்பேன் என் செல்லமே.
மத்தவங்க அலட்சியமா இருக்காங்களே நினைச்சு நீயும் அதே போல இருந்துட்டீனா அப்புறம் உன்னுடைய லட்சியத்தை யார் நிறைவேற்ற முடியும்? உனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு, உனக்குன்னு ஒரு ஆசையும் குறிக்கோளும் இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ துவண்டு போகவோ சோர்ந்து போகவோ கூடாது. எல்லாத்தையும் தைரியமாக ஏத்துக்கிட்டு துணிந்து வாழ பழகு. உனக்கான வெற்றி ரொம்ப தூரம் இல்லை என் தங்கமே. உன் வாழ்க்கைய நீ சரியாகவும் உண்மையாகவும் வாழ ஆரம்பிச்சீனா எல்லாமே சரியாயிடும். உனக்கு சில சமயங்கள்ல பொய்யா சிரிக்கவோ நடிக்கவோ வர்றதில்ல. ஆனா உன்னை சுற்றி இருக்க சமூகமும் உலகமும் மனிதர்களும் பொய் பேசி பகட்டாக வாழ்ந்து பொய்யா நடிக்கக்கூடியவர்களாக இருக்கும்போது உன்னுடைய உண்மை அங்க அடிபட்டு போயிடுதே நினைச்சு கலங்காதே. நீ எதுக்காகவும் கலங்க கூடாது. ஏன்னா நீ கேட்டதையெல்லாம் செஞ்சு தர்றதுக்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். என் பிள்ளையான ஒன்ன நினைச்சு எனக்கு மிகவும் பெருமையாகத்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கைய நீ விரும்பிய பாதையிலேயே உனக்கு வழி நடத்துவேன். நீ ஒருபோதும் கலங்காதே என் தங்கமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நான் நிறைய அனுபவங்களை கொடுத்துட்டேன். இனிமே அடுத்தடுத்து வெற்றிகளை தான் தரப்போறேன். யார் உன்னை எந்த தூரத்துல விலக்கி வச்சாலும் அதே தூரத்துல நீயும் வாழ கத்துக்கோ. ஏன்னா உன் வாழ்க்கையில இன்னும் நீ செய்ய வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கு. அதுல கவனம் செலுத்து. தேவையில்லாம உன்னை குறை சொல்லும் மனிதர்களை பத்தியும் உன்னை விமர்சனம் செய்யும் வார்த்தைகளை நினைச்சும் நீ கவலைப்படவோ கவனம் செலுத்தவோ கூடாது. கண்டதுக்கும் பின்னால போகாம உன் கவனம் முழுவதையும் உன் காரியங்களுக்கு பின்னால் செலுத்தினா நீ நினைச்ச காரியம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. எல்லாருமே இரவு தூங்க போகும்போது நாளைக்கு எழுந்தவனே கண் விழிச்சு இதை செய்யணும் அதை செய்யணும்னு திட்டத்தோடு தான் தூங்க போறாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் விடிந்து கண் விழித்தால்தான் அந்த நாள் அவர்களுக்கு சொந்தம். கண் விழிக்காவிடில் அந்த நாள் இந்த கடவுளுக்கு தானே சொந்தம். ஒவ்வொரு நாள் இரவும் ஒவ்வொரு நாள் இரவு தூக்கமும் மனிதர்களுக்கு மரணத்தின் ஒத்திகைதான். இதை புரிஞ்சுக்கிட்டு மனுஷன் எதுவுமே நிலையில்லைன்னு உணர்ந்து கொள்ளணுமே தவிர எல்லாத்துக்குமே நீ நான் போட்டி போடுறதும் என்னுடையது உன்னுடையதுன்னு சண்டை சச்சரவும் செய்யக்கூடாது. போட்டி பொறாமை இல்லாத என் அன்பு பிள்ளையாக நீ இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் என் செல்லமே. நாள்தோறும் தினமும் ஏமாறிக்கிட்டு தான் இருக்க. ஒரு சில நேரங்கள்ல மனிதர்கள் ஏமாத்துறாங்க. ஒரு சில நேரங்கள்ல நீ நினைச்ச எண்ணமே உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்குது. சில நேரங்கள்ல அன்பை வச்சு உன்னை ஏமாத்துறாங்க. ஆனா என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ யார் மீது நம்பிக்கை வச்சாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீனா யாராலும் உன்னை ஏமாற்ற முடியாது என் செல்லமே.
எப்பவுமே தைரியமாயிரு, தெளிவாக சிந்தனை செய். எல்லா காரியங்களையும் நீ நினைச்சது போல நடத்தி முடிக்கிறதுக்கு இந்த வராகி அம்மா நான் இருக்கேன். ஒருத்தருடைய மனசுல இருக்கக்கூடிய வலிகளையும் வேதனைகளையும் ஒருபோதும் அடுத்தவர்களால உணர முடியாது. ஏதாவது ஒரு கஷ்டத்தை நினைச்சு ஒரு மனுஷன் அழுதா கூட அவன் ரொம்ப நடிக்கிறான்னு சொல்லிட்டு போற உலகமாகத்தான் இது இருக்கு. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மத்தியில தான் நீயும் வாழ்ந்துகிட்டு இருக்க. அதனாலதான் எப்பவுமே உன் திட்டமிடுதலில் ஒரு தெளிவு இருக்கட்டும். திட்டம் சரியாக இருக்கும்போது நீ நினைச்ச காரியம் அடுத்த கட்டத்திற்கு நிச்சயம் வெற்றிகரமாக நகர்ந்து போகும்னு சொல்றேன். எதை செய்ய ஆரம்பிச்சாலும் பாதியில விட்டுடாத. துணிந்து போராடினால் வெற்றி முழுவதுமாக உன் பெயரில் எழுதப்படும். உனக்கான நல்லதையும் இந்த வராகியம்மா நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். ஓம் வராகி போற்றி.